பெரிய மாற்றம் என் வாழ்க்கையில். எங்கள் சின்ன பையன் நான் அஞ்சு வருஷம் என்கிட்ட பேசாமல் கொள்ளாமல் தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். என் பையன் என்னோட சேரணும் சேரணும் எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் பெருமாள் பாராயணத்தில் வந்து கட்டாயமாக என் பையன் வரும்னு நினச்சேன். இப்போ இந்த வருஷம் பையன் பத்து நாளைக்கு முன்னாடி எங்களை அங்கே கூப்பிட்டுட்டான்.
नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्।
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम्।
धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
आर्ताविषण्णानितिलाज्यभीताः घोरेषु च व्याधिषु वर्धमाना।
சாரோட அனுக்கிரகத்தால் நாங்கள்லாம் இப்போ ஆறு வருஷமாக நான் vishnu பாராயணத்தில் இருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் என்ன கேட்டு நம்ம நடந்து வந்து இங்கே பாராயணத்தை டெய்லி கலந்துக்கிறோமோ, நம்ம என்ன கேட்குறோமோ அதெல்லாம் பெருமாள் நம்மளுக்கு அனுகிரகித்து கொடுப்பார்.
स्फटिकमणिनिभैर्मौक्तिकैर्मण्डिताङ्गः।
शुभ्रैरभ्रैरदभ्रैरुपरि विरचितैः मुक्तपीयूषवर्षैः आनन्देन पुण्यादरिनलिन कदा शङ्कभा।
நம்ம மனசில் நம்மளுக்கு என்ன ஒரு துக்கம் இருந்தாலும், வீட்டில் என்ன ஒரு கவலை இருந்தாலும் அதை மறந்து இந்த vishnu பாத்திரம் கலந்துக்கிட்டோம்னா நல்லபடியாக நடக்கும். நம்ம இன்னும் நாலஞ்சு பேருக்கு சொல்லலாம். பெருமாள் காது கொடுத்து கேட்குற அப்படி தான் படுத்துக்கிறாரு. இந்த vishnu பாரம் பூரா அவர் காதில் ஒலிக்கும். அவர் சொல்கிற பிரார்த்தனையும் பலிக்கும். அங்கே பக்கத்தில் தாயார் இருக்காங்க. தாயார் பக்கத்துல இருந்து பெருமாள் காதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கட்டாயமாக யார் என்ன நினச்சாலும் கட்டாயம் இன்னைக்கே நிறைவேறும். அப்படி நிறைவேறல என்ன கேளுங்க. நாங்கள் ஸ்ரீரங்கத்திலிருந்து பேசுகிறோம். சகஸ்ரநாம பாராயணம் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டு இருக்கிறது. சகஸ்ரநாம பாராயணம் எங்கள் சார் தலைமையில் தான் நடக்கிறது. சார் பேர் ரகுநாதன். சாரோட அனுக்கிரகத்தால் நாங்கள்லாம் இப்போ ஆறு வருஷமாக நான் vishnu பாராயணத்தில் இருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் என்ன கேட்டு நம்ம நடந்து வந்து இங்கே பாராயணத்தை டெய்லி கலந்துக்கிறோமோ, நம்ம என்ன கேட்குறோமோ அதெல்லாம் பெருமாள் நம்மளுக்கு அனுகிரகித்து கொடுப்பார். ரொம்ப முடியாமல் ஒரு மாமா இருந்தார். அவரே இன்றைக்கி நான் vishnu பாராயணத்தில் அவரை பார்க்குறேன். பார்க்கறது ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். அவர் ரொம்ப இதாக இருந்தார் சீரியஸ் டைமில். இப்போ அவரை பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்படுறேன் நான். அதே போல் என் பசங்களுக்கும் மஞ்சக்கா மாலை வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சார்கிட்ட சொல்லி பாராயணம் வச்சு வச்சு இப்போ என் பையனுக்கு பரவாயில்ல. இப்பயும் சார்கிட்ட பாராயணத்தில் எழுதி கொடுத்துருக்கேன். இந்த பாராயணத்தில் சார் தான் எல்லாத்துலையும் மெயின். சாரு முகத்தை பார்த்தாலே பெருமாளை பார்த்தாப்புல எனக்கு அந்த vishnu பாராயணத்தை படிக்க தான் சொல்லுவார். அதை படித்தாலே எல்லாம் நன்மையாக நடக்கும்னு. நானும் ஆறு வருஷமாக வந்து ஏழாவது வருஷம் நடக்குது ஸ்ரீரங்கத்தில். டெய்லி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். வர முடிய போனாமல் இருந்தால் தான் வருவேனே தவிர டெய்லி வந்து அட்டன் பண்ணிடுவேன். இந்த vishnu பாராயணத்தை படித்தாலே அவரை பார்க்குறாப்புல பெருமாளுக்கு அனைத்து தெய்வங்களும் நம்மளுக்கு வீட்டுக்கே வந்து நம்மள்கிட்ட இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரம் எங்களுக்கு vishnu பாராயணம் எப்படி போகுதுன்னே தெரியாது. பாடல்கள்லாம் பாடுவோம், சூப்பர் பாடலாக இருக்கும். எல்லாம் சாமி பாடல் தான், கேட்டுக்கிட்டே இருக்கும் போல தோணும். இதை ரொம்ப எனக்கு பிடிச்சது ராமர், நரசிம்மர், பெருமாள். இது மூணு பாட்டும் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ராம பாட்டு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஏழு வருஷமாக vishnu பாராயணத்தில் இருக்கிறேன். எனக்கு எல்லாமே நன்மையாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெருமாள் அனுக்கிரகம் இதே போல் அனைவருக்கும் பெருமாள் அனுக்கிரகம் கிடைக்கணும்னு பெருமாளை தாயாரை வேண்டிக்கிறேன்.
महस्सामेति कवचम्
ஆனந்தம் பரபிரம்மேதி யோனிः
सुदर्शनकाल इति दिग्बन्धः।
ஸ்ரீ விஸ்வரூபேதி தியானம்
श्रीमहाविष्णुप्रीत्यर्थे सहस्रनामपारायणे विनियोगः।
தியானம்
क्षीरोदन्वप्रदेशे शुचिमणिविलसत्सैकदे मौक्तिकानां मालाक्लिप्तासनस्थस्फटिकमणिनिभैर्मौक्तिकैर्मण्डिताङ्गः।
शुभ्रैरभ्रैरदभ्रैरुपरि विरचितै मुक्तपीयूषवर्षैः आनन्देन पुण्यादरिनलिन कदा शङ्कभा।
இப்போ vishnu sahasranamam வந்து பண்ணா வந்து லைஃப்ல நிறைய மாற்றம் வரும்னு சொல்றீங்க.
ஆ சொல்லு. ம் ஆ மாற்றம் வரும்.
என்னென்ன மாதிரி மாற்றம் வரும்னு சும்மா எனக்கு தெரிஞ்சா, இப்போ மற்றவங்க யாருன்னா இப்போ பாடாதவங்க இருப்பாங்க, எந்த எதுவுமே தெரியாம ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ அவங்க கூப்பிட்டுருங்க கூப்பிட்டுருங்க அவங்க.
இப்போ அவங்களுக்குலாம் வந்து இது பாடுனா இன்னும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், பிரயோஜனமா இருக்கும்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ம் ஆ சரிப்பா. vishnu பாராயணத்தை படிக்கிறதால என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனசில் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு துக்கம் இருந்தாலும், வீட்டில் என்ன ஒரு கவலை இருந்தாலும் அதை மறந்து இந்த vishnu பாத்திரம் கலந்துக்கிட்டோம்னா நல்லபடியாக நடக்கும். நம்ம இன்னும் நாலஞ்சு பேருக்கு சொல்லலாம். அவங்களுக்கும் வீட்டில் ஏதோ வாழ்க்கையில் கஷ்டம், ஏதோ பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, உடம்பு சரியாமல் இருக்கிறோம் அப்படிலாம் இருந்தாலும் அவங்கள வரவழைச்சி vishnu பாத்திரம் அங்கே சேர்க்குறோம், சேர்த்துக்கிட்டு இருக்கோம். வரவங்களாம் வாரம் வாரம் ரொம்ப ஆசைப்படுறாங்க, எங்களையும் vishnu பாரத்தை சேர்த்து விடுங்க, சேர்த்து விடுங்க, சேர்த்து விட்றோம். அவங்களுக்கும் எல்லாம் நன்மையே நடந்திருக்கு. அதனால vishnu பாராயணம் சாதாரணப்பட்டதில்லை, தெய்வத்தோட அருள் அது. நம்ம vishnu பா பெருமாளை பார்க்கறத விட vishnu பாராயணம் படித்தாலே போதும், பெருமாள் நம்மள நல்லபடியாக வச்சிருப்பார். அதனால இந்த vishnu பாராயணத்தை அக்கம் பக்கங்கள்லாம் சொல்லி நிறைய பேரை ஆச்சு சேர்த்துக்கிறோம்.
இப்போ இது நீங்க எத்தனை வருஷமா பாடிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இந்த ஸ்ரீரங்கம் இங்கே வந்து ஏழு வருஷம், எட்டாவது வருஷம் ஆகுது.
எட்டு.
எட்டு வருஷமும் பெருமாள்கிட்ட இங்கே சே என்ன ஒருத்தங்க சேர்த்து தான் விட்டாங்க. நான் யதார்த்தமாக தான் போயிருந்தேன். ஒரு கோயில், சீனிவாச பெருமாள் கோயில் அம்மா மண்டபத்தில் இருக்குது, அங்கே போயிருந்தேன். அப்போ இவங்க பாராயணம், அவங்க இங்கே பாராயணம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன் யதார்த்தம், என்னம்மா எல்லாம் படிக்கிறாங்கன்னு. இல்லை vishnu பாராயணம் படிக்கிறாங்க, படித்தா ரொம்ப நல்லதுன்னாங்க. எனக்கு ஒரே அப்பயே தான் யோசனை சொல்லிச்சு. அதுக்கடுத்து சீனிவாச பெருமாள் கோயில், எனக்கு டக்குன்னு ஒரு உடம்பு சிலுக்குது, டக்குன்னு எனக்கு அந்த ஒரு இது கிடச்சிச்சு. உடனே அந்த பாராயணத்தை உடனே நான் சேர்ந்துக்கிட்டேன். சேர்ந்த உடனே அதுலேருந்து இப்போ எட்டு வருஷமாக வந்துக்கிட்டே தான் பார்க்குறேன். என் கவலை பூரா சாருக்கிட்ட தான் சொல்லுவேன். சார் ஒன்றும் கவலைப்படாதீங்க, டெய்லி vishnu பாராயணம் கலந்துக்கோங்க, சகஸ்ரநாம கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு சொன்னேன். அதுலேருந்து இன்ன வரைக்கும் எட்டு வருஷமாக நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் ஆயுசு உள்ள வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருப்பேன். எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், எல்லாரும் வந்து பாராயணத்தை கலந்துக்கோங்கன்னு. இப்போ நிறைய பேர் நானூறு ஐநூறு பேர் இருக்கிறாங்க. சார் வெளியூர்லேருந்தெல்லாம் வர சொல்லுவாங்க. இந்த பாராயணம் சாதாரணப்பட்டது இல்லை. பெங்களூரு, ஆந்திரா, நிறைய மதுரை எல்லா ஊர்லேருந்து வந்து ஜனங்க எல்லாம் கலந்துக்குவாங்க. நாங்களும் அது போல் வருஷம் வருஷம் சார் எங்களை அழைச்சிட்டு போவார். சென்னை, திருப்பதி, எங்கே எங்கே பார்த்தாலும் vishnu பாராயணம் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த vishnuவோட அருள் எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசீர்வாதம், பெருமாள் ஆசீர்வாதத்தில் இது நிறைவு படுறேன்.
vishnu sahasranamam பாடுறதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? இப்போ அதை கண்டினியூ பண்ணி இப்போ எட்டு வருஷம் கடந்திருக்கு. இப்போ லாஸ்ட் இயர் நீங்க பண்ணிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
இது எட்டாவது வருஷம் நீங்க வரீங்க.
ஆ ஆ
ஏழாவது வருஷம் முடிவுல உங்க வா வாழ்க்கையோட மாற்றங்கள் என்னென்னலாம் வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த வாழ்க்கைக்கும் இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கும் இவங்களுக்கு உள்ள டிஃபரன்சியேஷன் என்னன்றது கொஞ்சம் சொன்னீங்கன்னா மத்தவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவா இருக்கும், அதை வந்து எடுத்து பண்ணணும் நாங்களும்ன்றதுக்கு.
ஆ என்ன ஆ ஆ
அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நேயர்கள் நல்லா இருக்கும்.
எனக்கு இந்த போன வருஷம் எழுபா ஏழாவது வருஷம் முடிய சமயம் எட்டாவது வருஷம் நடக்குது. ஏழாவது வருஷம் முடியும் போது எங்கள் சின்ன பையன், இது பெரிய மாற்றம் என் வாழ்க்கையில். எங்கள் சின்ன பையன் நான் அஞ்சு வருஷம் என்கிட்ட பேசாமல் கொள்ளாமல் தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். என் பையன் என்னோட சேரணும் சேரணும் எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் பெருமாள் பாராயணத்தில் வந்து கட்டாயமாக என் பையன் வரும்னு நினச்சேன். இப்போ இந்த வருஷம் பையன் பத்து நாளைக்கு முன்னாடி எங்களை அங்கே கூப்பிட்டுட்டான். நீங்கள் வந்து இருங்க, எல்லாம் ஒத்துமையாக இருக்கலான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வரும் ரொம்ப வருஷம் எதிர்பார்த்தேன். அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ எங்கள் பையன் எங்களை கூப்பிட்டுருக்கிறான், வந்து வாங்க எல்லாரும் ஒன்றா இருக்கலான்னு. அது எனக்கு பெரிய வாழ்க்கையில் நான் எப்போ என் பிள்ளை சேரணும் சேரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் பையன் உண்மையிலே நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க, பொய் சொல்ல நினைக்காதீங்க. என் பையன் டோல்கேட்டு தான் இருக்கிறான். இப்போ எங்களை சேர்ந்து எல்லாரும் ஒத்துமையாக வாழலான்னு ரொம்ப சொல்லியிருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கையில். எனக்கு வேறு எது கிடைக்காட்டினாலும் என் பையன் வந்து என்னோட சேர்ந்துட்டான். குடும்பமாக நாங்கள் இருக்கேன்னு ஆசைப்பட்டு என்னை சேர்க்க சொன்னாலும் அது எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாதது. அதனால இந்த vishnu பாராயணத்தை நான் விடவே மாட்டேன். பெரிய பையன் கொஞ்சம் ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் அவனையும் பெருமாள் நல்லபடியாக ஆக்கிடுவார் நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை தான் vishnu பாராயணம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதான் இந்த vishnu பாராயணம் கிடைக்காது. நீங்கள்லாம் வந்து இந்த vishnu பாராயணத்தை கலந்துக்குங்க, வந்து பாருங்க. இந்த ஸ்ரீரங்கத்தில் எங்கெங்கே இருந்தாலும் வராங்க. ஸ்ரீரங்கத்தில் அனைத்து மக்களும் இன்னைக்கு எல்லாம் ஒன்று சேருவாங்க. vishnu பாராயணத்தை நைட்டு வரைக்கும் நடக்கும், ரெண்டு நாளைக்கு நடக்கும். எல்லாரும் வந்து அவங்க கோரிக்கையை சொல்லுவாங்க. சார்கிட்ட சொல்லி எங்கள் பையனுக்கு இப்படி நடக்குது அப்படி நடக்குது வேண்டிக்கோங்கன்னு. சாரும் ஓயாமல் எதையுமே அவர் இது பண்ண மாட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு அவங்கவுங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அவங்களோட இதெல்லாம் அவங்களோட இதெல்லாம் வாங்கி என்னென்ன பிரார்த்தனையெல்லாம் வாங்கி படிப்பார். பிரார்த்தனை படித்து அவங்களுக்கு நல்லபடியாக ஆகணும், அது பத்தாது நம்மளுக்கு வாழ்க்கையில், நம்மளதையும் ஒரு இதாக வாங்கி படித்து எல்லாரும் இந்த பாராயணம் எவ்வளோ பேர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு அறநூறு எழுநூறு பேர் பண்ணுவாங்க.
அதுல பெருமாள் எப்படி காது கொடுத்து கேட்காம இருப்பாரா? அங்க பக்கத்துல அந்த இதை பாருங்க, பெருமாளையும் தாயாரையும். பெருமாள் காது கொடுத்து கேட்கிற தான் படுத்துக்கிறாரு. இந்த vishnu பாரம் பூரா அவர் காதுல ஒலிக்கும். அவர் சொல்ற பிரார்த்தனையும் பலிக்கும். அங்க பக்கத்துல தாயார் இருக்காங்க. தாயார் பக்கத்துல இருந்து பெருமாள் காதுல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கட்டாயமா யாரு என்ன நினைச்சாலும் கட்டாயம் இன்னைக்கே நிறைவேறும். அப்படி நிறைவேறல என்ன கேளுங்க, சாரை கேட்க என்ன கேளுங்க. எனக்கு அனுபவம் சொல்லும் போதே எனக்கு உடம்பு சிலுக்குது. பெருமாள் அனுக்கிறவன் என்னைக்கும் எனக்கு வாழ்க்கையில உண்டு. நான் அதை மறக்கவே மாட்டேன். என் ஆயுசு உள்ள வரைக்கும் vishnu பாரம் தான் இருப்பேன், எந்த ஊர் போனாலும். ஆனா வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம், என் பையன் வந்து என்கிட்ட ஒண்ணு சேர்ந்துட்டான். அஞ்சு வருஷமா தனியா இருந்தவன். அதுதான் எனக்கு வாழ்க்கையில பெ-, பெரிய எனக்கு நன்மை. எங்க வீட்டுக்காரோ மற்றவங்களும் எனக்கு இது கிடையாது. என் பையன் வந்து என்னை சேர்ந்தான் பாருங்க அஞ்சு வருஷம் கழிச்சு. இது ஒரு பெரிய இது இல்லையாப்பா? இந்த பெரிய பையன் கொஞ்சம் தப்பு பண்றான், அதையும் கடவுளே பெருமாள் திருத்திடுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கே பிரார்த்தனை எழுதி கொடுத்துருக்காரு, சார் படிச்சிருக்கிறாரு. அதனால எல்லாரும் vishnu பாரத்தை கலந்து கலந்துக்கோங்க. எல்லாம் அவங்கவுங்க பிரார்த்தனையை சொல்லுங்க. அடிக்கடி டெய்லி வாங்க. நீங்க நடக்கிறது எல்லாமே நல்லதே நடக்கும். ரொம்ப நன்றிப்பா.
அர்த்தோ நர்த்தோ மகாகோசோ மகாபோகோ மகாதனக
अनिर्भिन्नस्तविष्टो धर्मयोगो महामकः
अनिर्विण्णस्तविष्टो भूर्धर्मयोगो
நட்சத்திரணே மே நட்சத்திரே சமக க்ஷாம சமீகணக
यज्ञ यज्ञो महेज्यश्च कृतसत्रं
यज्ञयज्ञो महेज्यस्य कृतः सत्रं सदाङ्गतिः
சர்வதர்ஷேன வரதாத்மா சர்வஞானமுத்தம
सुहृदः सुमुखः सूक्ष्मः सुघोषः सुगतः सुकृते
மனோகரோ ஜிதக்ரோதோ வீரபாகுர்விதாரணக
स्वापने स्वपसो व्यापी नैकात्मा नैककर्म कृते
வத்சரோ வத்சரோ வத்சே ரத்னகர்ப்போதனேஸ்வரக
धर्मधर्मगद्धर्मे सततक्षरमक्षरम्
அவிஞாதா சகஸ்ராம்சர்விதாதா குதலக்ஷணக
गभस्तिने मे सत्त्वस्य सिंहो भूतमहेश्वरः
ஆதிதேவோ மகாதேவோ தேவேஷோ தேவபிரத்குருः
उत्तरो गोपतिर्गोप्ता ज्ञानगम्यः पुरातनः
शरीरभूतभृद्भोक्ता कपीन्द्रो भूरिदक्षिणः
सोमपोमृतमः सोम पुरुषे पुरुषोत्तमः
विनयो जय सत्यसन्तो दासार्घः सात्वतामतिः
जीवो विनीदासाख्ये मुकुन्दो मितविक्रमः।
अम्बो निधिरनन्दात्मा महोदधिशयोन्तजग।